என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜனவரி ஏழாம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு ஒன்றித்திருப்பவர்கள். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் வசனங்கள் பதினைந்து முதல் இருபத்தி ஐந்து வரை. கணவன் தன் தாய் தந்தையை விட்டுவிட்டு தன் மனைவியுடன் ஒன்றித்திருப்பான். ஆதியாகமம் இரண்டு இருபத்தி நான்கு திருவிவிலியம். ஒன்றித்திருப்பவர்கள். தேவாதி தேவன் உலகின் உயிரினங்கள் அனைத்தையும் சொல்லால் உருவாக்கினார். மனிதனை மண்ணால் உருவாக்கினார். அந்த மனிதனுக்கான ஏற்ற துணையை மிக மிக வேறுபாடானதொரு முறையிலே உருவாக்குகிறார். மிக பெரிய அறுவை சிகிச்சை நடைபெறுகிறது. யாருக்கு துணை வேண்டுமோ அவனுக்கு அவனுடைய உடலில் இருந்தே ஏற்ற துணை உருவாகிறாள். மனிதனுடைய விலா எலும்பு எடுக்கப்படுகிறது. எலும்பு பெண்ணாகிறது. ஆணுக்கு பெண் எலும்பில் எலும்பாகிறாள், மாம்சத்தில் மாம்சமாகிறாள். இருவரும் ஒன்றித்து ஒரே ஆள் போல இருக்கிறார்கள். இது ஓர் அரிய பிணைப்பு. இதை குறித்து பவுல் எழுதும்போது தன் மனைவியில் அன்பு கூறுகிறவன் தன்னில்தான் அன்பு கூறுகிறான் என்று சொல்லுகிறார். உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்று சொல்லுவதன் நோக்கமே ஒவ்வொருவனும் தன்னைத்தான் அதிகமாய் நேசிப்பான் என்பதனாலேயே. அப்படியே நாம் பிறரை நேசிக்க வேண்டும். முக்கியமாக கணவன் மனைவியிடம் தன்னிடத்தில் அன்பு கூறுவது போல அன்பு கூற வேண்டும். மனைவியும் அப்படியே. அடுத்து இந்த ஒன்றித்த உறவுக்காக கணவன் தன் தந்தையையும் தாயையும் விட்டு விலகி வருவான் என்று தேவனே இங்கு கூறுகிறார். இதை இயேசு கிறிஸ்துவும் வற்புறுத்தி நினைவு கூறுகிறார். மத்தேயு பத்தொன்பது ஐந்து. ஆனால் நம் நாட்டை பொறுத்தவரை கூட்டு குடும்பமே பாரம்பரியமாக போற்றப்படுகிறது. அதில்தான் அன்பு, ஒற்றுமை, விட்டு கொடுத்தல், சகிப்புத்தன்மை, பொறுமை போன்ற பல பண்புகள் வளர்வதாகவும் சொல்லப்படுகிறது. அதில் உண்மை இல்லாமல் இல்லை. தேவன் தந்த பத்து கட்டளையின்படி பெற்றோர் கனம் பண்ணப்பட வேண்டியவர்கள். மனைவியோ மனமொத்து அன்பு செலுத்தப்பட வேண்டியவள். இருவருக்கும் உரிய பங்கை செலுத்த வேண்டும். ராயனுடையதை ராயனுக்கு கொடுப்பதிலும் தேவனுடையதை தேவனுக்கு கொடுப்பதிலும் சீராக இருப்பது போன்று குடும்ப உறவுகளிலும் அவரவர்க்கு செய்ய வேண்டிய கடமைகளில் தவறுதலாகாது செய்ய வேண்டும். உளவியலாளரும் கூட தனி குடும்ப வாழ்வை பரிந்துரைக்கின்றனர்.
பெற்றோர் தனியே வாழ இயலாதவர்களாய் இருப்பின் அவர்களுடன் கூட இருந்து கவனிக்க வேண்டியதும் மிக மிக அவசியம். இந்த பகுதியிலிருந்து நாம் படித்து கொள்ள வேண்டியது, கணவனும் மனைவியும் எலும்பில் எலும்பானவர்கள், பிரியாது வாழ வேண்டியவர்கள். தாம்பத்தியத்திற்கு தாரம், போதகத்திற்கு பெற்றோர். தாம்பத்தியத்திற்கு தாரம், போதகத்திற்கு பெற்றோர். ஜெபம். தேவனே, துணை தேடும் முன் உம் சித்தப்படி நல்ல துணைக்காக காத்திருக்கவும், துணை அமைந்த பின் முழு மனதோடு நேசிக்கவும் நற்புத்தியை தாரும். ஆமேன்.